ஆத்மானம் ரதினம் வித்தி ஷரீரம் ரதம் ஏவ ச புத்திம் து சாரதிம் வித்தி மனப்பிரக்ரஹம் ஏவ ச. இந்திரியாணி ஹயான் ஆஹுர் விஷயாம்ஸ தேஷு கோச்சரான் ஆத்மேந்திரிய மனோயுக்தம் போக்தைர்யாஹுர் மனிஷினஹ. ஜட உடல் எனும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும், சாரதியாக புத்தியும், ஓட்டும் உபகரணமாக மனமும், குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் மற்றும் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்ப துன்பத்தை அடைகின்றன. பெரும் சிந்தனையாளர்கள் இவ்வாறே எண்ணுகின்றனர். மனம் புத்தியினால் வழிகாட்டப்பட வேண்டும். ஆனால் சில சமயங்களில் மோசமான வியாதி சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதைப் போல, பலமானதும் அடங்காததுமான மனம் ஒருவனது சுய புத்தியையும் அடிக்கடி வென்று விடுகின்றது. இத்தகு பலமிக்க மனம் யோக பயிற்சியால் கட்டுப்படுத்த வேண்டும். ஆனால் அர்ஜுனனை போன்ற சாதாரண மனிதனுக்கு இது என்றும் அசாத்தியமே. அப்படியிருக்க நவீன மனிதனை பற்றி நாம் என்ன சொல்ல முடியும்? இங்கு கூறப்பட்டிருக்கும் உவமை பொருத்தமானது. வீசும் காற்றை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. குழம்பிய மனதை கட்டுப்படுத்துவது அதைவிட கடினமானதாகும். பகவான் சைதன்யரால் கூறப்பட்டபடி மனதை கட்டுப்படுத்த எளிதான வழி முக்திக்கு மிகவும் உகந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பணிவோடு ஜபிப்பதுதான். பரிந்துரைக்கப்படும் வழிமுறை சவை மன கிருஷ்ண பாதாரவிந்தையோ. மனதை முழுவதுமாக கிருஷ்ணரில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். இதன் பின் மட்டுமே கிளர்ச்சியூட்டும் ஈடுபாடிலிருந்து மனம் விடுபடும். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கிய தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். பக்தர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இது ரொம்ப பிரபலமான ஒரு ஸ்லோகம். ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் கூட. கற்றுக்கொள்ளுங்கள். கிருஷ்ணரே, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததுமாயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது. என்ன சொல்கிறார் பாருங்க. வீசுகிற காற்றை தடுக்க முடியுங்கிறான். அதை விட இதை கஷ்டமானதாக தெரியுது மனசை கட்டுப்படுத்துறது. காற்று யாராவது கட்டுப்படுத்த முடியுமா? உங்களால் என்னால் முடியாது. ஆனால் அர்ஜுனனால் அது கூட முடிஞ்சிட்ட மாதிரி இருக்குது. ஆனால் மனசை கட்டுப்படுத்துறது முடியலை அப்படிங்கிறான். ஏன்?